வணக்கம். தினமும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து நாம என்ன பண்றோம்னு யோசிச்சு பாருங்களேன். நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார்னு எதையாவது ஓபன் பண்ணி பார்க்கறோம் இல்லையா? அப்போ நம்ம எல்லாருமே அடிக்கடி ஒரு வார்த்தையை கேட்கறோம், OTT. ஆனா இந்த OTT ஓடிடின்னு சொல்றாங்களே, அதுனா நிஜமா என்ன? அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? வாங்க, இன்னைக்கு இந்த டெக்னாலஜியை ரொம்ப சிம்பிளா ஒரு சாப்பாட்டு கடை உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பழக்கங்கள் எவ்வளவு மாறிடுச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாயங்காலம் ஆனா போதும், இன்னைக்கு டிவில என்ன போடுறாங்கன்னு தான் கேட்டுட்டு இருப்போம். ஆனா இப்போ போனை கையில எடுத்து நான் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு நம்ம தான் ராஜா மாதிரி முடிவு பண்றோம். இந்த பவர் நம்ம கைக்கு வந்தது பாருங்க, அதுதான் ஓடிடியோட மிகப்பெரிய வெற்றி. அந்த ரிமோட்ல இருந்த கண்ட்ரோல் இப்போ நம்ம விரல் நுனிக்கு வந்துருச்சு. நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், அந்த காலத்துல ராத்திரி 9 மணிக்கு ஒரு சீரியல்னா கரெக்டா அந்த 9 மணிக்கு நாம டிவி முன்னாடி இருந்தே ஆகணும். ஒருவேளை அதை மிஸ் பண்ணிட்டா ஐயோ போச்சே, மறு ஒளிபரப்புக்காக அடுத்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணுமேனு இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன காத்திருப்போம் கடுப்பும் தான் ஏன் இப்படி இருக்கணும்ன்ற கேள்வியை உண்டாக்கி OTT மாதிரி ஒரு டெக்னாலஜிக்கான கதவே திறந்து விட்டுச்சு. சரி, இந்த OTTயை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க வாங்க சாப்பாட்டு விஷயத்துக்கு போவோம். பழைய கேபிள் டிவியா அது ஒரு கல்யாண வீட்டு பந்தி மாதிரி. அவங்க என்ன இலையில போடுறாங்களோ அதுதான் சாப்பிடணும், அதுவும் அவங்க போடுற நேரத்துல தான், நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ. ஆனா OTT அப்படி இல்ல. அது நம்ம கையில இருக்கிற ஜொமாட்டோ, ஸ்விக்கி ஆப் மாதிரி ஆயிரக்கணக்கான ஆப்ஷன்ஸ். எது வேணும் எப்போ வேணும்னு நாம தான் முடிவு பண்றோம். கண்ட்ரோல் முழுக்க முழுக்க நம்ம கையில. இப்போ டெக்னிக்கலா இதுக்கு என்ன அர்த்தம்னு பாப்போமா? ஓவர் the top, அதாவது பழைய செட்டாப் பாக்ஸ்க்கு மேல போய் அதை தாண்டி இன்டர்நெட் வழியா இந்த சேவை வர்றதால தான் இதுக்கு இந்த பேரு. சிம்பிளா சொல்லணும்னா கேபிள் கம்பெனியோ DTHஓ நடுவுல இல்லாம இன்டர்நெட் மட்டும் இருந்தா போதும், கண்டென்ட் நேரடியா நம்ம டிவைஸ்க்கு வந்துடும். ஆமாங்க, இந்த சுதந்திரம் தான் OTTயோட மிகப்பெரிய பலம். உங்க பொழுதுபோக்கு இனிமேல் வீட்டு ஹால்ல இருக்கிற அந்த பெரிய டிவி பெட்டிக்கு மட்டும் சொந்தம் இல்ல. நீங்க பஸ்ல போறப்போ உங்க போன்ல, ஆபீஸ்ல பிரேக் டைம்ல லேப்டாப்ல, ஏன் வீட்ல கேம்ஸ் விளையாடுற கன்சோல்ல கூட எங்க வேணாலும் பார்க்கலாம். இன்டர்நெட் மட்டும் இருந்தா போதும், ஒரு முழு தியேட்டரே உங்க கையில. சரி, நம்ம சாப்பாட்டு உதாரணத்துக்கே திரும்ப வரலாம். இப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோல விதவிதமா ஆர்டர் பண்ற இந்த கண்டென்ட் சாப்பாட்டுக்கு நம்ம எப்படி பில் கட்டுறோம், அதுல என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச மாடல், SVOD, அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் மாடல். இது ஒரு அன்லிமிட்டெட் மீல்ஸ் மாதிரி. மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா அந்த ஆப்ல இருக்கிற எதை வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் பாத்துக்கலாம். நம்ம நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ, Hotstar எல்லாமே இதுக்குள்ள தான் வரும். அதனால தான் உங்களையும் என்னையும் மாதிரி ஆளுங்களை தக்க வச்சுக்கிறதுக்காக இவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி புதுசு புதுசா ஒரிஜினல் படங்கள், சீரீஸ்லாம் எடுக்கிறாங்க.
அடுத்தது ஏவார்ட். இது ஒரு இலவச சாப்பாடு மாதிரி. ஆனா ஒரு சின்ன கண்டிஷன், இடையில கொஞ்சம் விளம்பரம் வரும், அதை பார்க்கணும். நம்ம யூடியூப், MX player எல்லாமே இந்த வகை தான். இங்க நாம பணம் கட்டுறதுக்கு பதிலா நம்ம நேரத்தை, அதாவது அந்த விளம்பரத்தை பார்க்கற நேரத்தை கொடுத்து கண்டென்ட்டை பார்க்கறோம். சிம்பிள். கடைசிய TVOD. இது எப்படின்னா ஒரு ஆன்லைன் வீடியோ கடை மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு புது படம் தியேட்டர்ல வந்திருக்கு, ஆனா உங்களுக்கு மாசா மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட விருப்பம் இல்ல. அப்போ அந்த ஒரு படத்துக்கு மட்டும் காசு கட்டி வாடகைக்கு எடுத்து பார்க்க முடியும். நம்ம யூடியூப் மூவிஸ், கூகுள் பிளேல எல்லாம் இந்த ஆப்ஷன் இருக்கு. அதுதான் TVOD. ஆனா இப்போ ஒரு புது சிக்கல் வந்திருக்கு. அதுக்கு பேரு சப்ஸ்கிரிப்ஷன் ஃபட்டீக், அதாவது சந்தா சோர்வு. யோசிச்சு பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்க்கு ஒன்னு, பிரைமுக்கு ஒன்னு, ஹாட்ஸ்டாருக்கு ஒன்னுன்னு இப்படி நாலஞ்சு ஆப்புக்கு தனித்தனியா கட்டும்போது மாச கடைசியில கணக்கு பார்த்தா நம்ம பழைய கேபிள் பில்லை விட ஜாஸ்தியா போயிடுது. இந்த பிரச்சனையை சரி பண்ணதான் இப்போ பல கம்பெனிங்க என்ன பண்றாங்கன்னா, சரி கொஞ்சம் விளம்பரத்தோட பாருங்க, ஆனா சப்ஸ்கிரிப்ஷன் ரேட் கம்மியா தரோன்னு புது பிளான்லாம் கொண்டு வராங்க. சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம போன்ல பிளே பட்டனை தட்டின அடுத்த செகண்ட் ஒரு துளி கூட பஃபர் ஆகாம வீடியோ எப்படி ஓடுது? அது பார்க்க மேஜிக் மாதிரி இருக்கலாம். ஆனா அந்த மேஜிக்குக்கு பின்னாடி ஒரு பெரிய டெக்னாலஜி கிச்சனே வேலை செஞ்சிட்டு இருக்கு. வாங்க, அந்த கிச்சனுக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தமா மூணே ஸ்டெப் தான் இந்த மேஜிக்கை செய்யுது. முதல்ல என்கோடிங். எப்படின்னா, ஒரு ஷெஃப் ஒரே டிஷ்ஷ சின்ன பிளேட், பெரிய பிளேட்டுன்னு விதவிதமா தயார் பண்ற மாதிரி ஒரே வீடியோவை உங்க ஃபோன் ஸ்கிரீனுக்கு, லேப்டாப் ஸ்கிரீனுக்கு, டிவி ஸ்கிரீனுக்குன்னு எல்லா சைஸுக்கும் ஏத்த மாதிரி மாத்துறது. ரெண்டாவது CDN. தயார் பண்ண இந்த வீடியோவை உலகம் பூரா இருக்கிற குட்டி குட்டி சர்வர் கிடங்குக்கு அனுப்பி உங்களுக்கு பக்கத்திலேயே கொண்டு வந்து வச்சுக்கிறது. மூணாவது ABR. இதுதான் ரொம்பவே ஸ்மார்ட்டான விஷயம். நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்க இன்டர்நெட் ஸ்பீட் திடீர்னு குறைஞ்சா வீடியோ குவாலிட்டியா அதுவே லைட்டா குறைச்சுக்கும். ஆனா வீடியோ மட்டும் நிக்கவே நிக்காது. பஃபரிங் ஆகாம பாத்துக்கிறது இதுதான்.
இதுல இந்த CDN, அதாவது கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சென்னையில இருந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்ணா அது டெல்லிக்கு வர லேட் ஆகும். அதுவே அந்த கம்பெனி டெல்லியிலே ஒரு குடோன் வச்சிருந்தா ஆர்டர் பண்ண அடுத்த நிமிஷம் பொருள் கைக்கு வந்துரும்ல. அதே கணக்கு தான் இந்த CDN servers உங்க ஊருக்கு பக்கத்திலே இருக்கிறதால தான் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வீடியோ கூட நமக்கு இவ்ளோ வேகமா ப்ளே ஆகுது.
ஓகே, OTT எப்படி வேலை செய்யுதுன்னு இப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா இதோட நிக்கல, நம்ம என்டர்டெயின்மெண்டோட எதிர்காலத்தையே இது மாத்த போகுது. வாங்க, நம்ம மெனு கார்டுல அடுத்ததா என்ன வரப்போகுதுன்னு பார்க்கலாம்.
OTTங்கிறது வெறும் டெக்னாலஜி கிடையாதுங்க. அது நம்ம பொழுதுபோக்கு உலகத்தோட ரூல்ஸே மாத்தி எழுதிடுச்சு. முதல்ல பாருங்க, கண்ட்ரோல் கேபிள் கம்பெனி கிட்ட இருந்து டைரக்டர்ஸ், ரைட்டர்ஸ்னு கதை சொல்றவங்க கைக்கு போயிடுச்சு. ரெண்டாவது, நாம என்ன பாக்குறோம், ஒரு சீனை எத்தனை தடவை திரும்ப பாக்குறோம்னு எல்லா டேட்டாவையும் வச்சுதான் அடுத்த ஷோவே அவங்க உருவாக்குறாங்க.
அதனால தான் கொரியாவுல எடுத்த ஸ்குவிட் கேம் மாதிரி ஒரு ஷோ ஒரே ராத்திரில உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகுது. இப்போ கிரிக்கெட் மேட்ச், ஃபுட்பால்னு எல்லாமே நம்ம ஃபோன்குள்ள வந்துருச்சு. ஃபியூச்சர்ல இன்னும் பயங்கரமா இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஒரு படத்தோட போஸ்டர்ல கூட உங்களுக்கு பிடிச்ச ஆக்டரை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டுற அளவுக்கு டெக்னாலஜி வளரப்போகுது.
சரி, அப்ப கடைசியா ஒரு கேள்வி. இப்போ நம்ம போன்ல நெட்ஃபிளிக்ஸ், Hotstar, யூடியூப்னு 10 ஆப் வச்சிருக்கோம். ஆனா எதிர்காலத்துல இது எல்லாமே ஒன்னாகி நம்ம பாக்குற சினிமா, சீரீஸ், ஸ்போர்ட்ஸ், நியூஸ்னு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மாஸ்டர் மெனு மாதிரி ஒரே ஒரு ஆப் மட்டும் வருமா? யோசிச்சு பாருங்க. டிவில என்ன போடுறாங்கன்னு கேட்ட இடத்துல ஆரம்பிச்சோம். நம்ம பயணம் இன்னும் எவ்வளவு தூரம் போக போகுதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமா பொழுதுபோக்கோட எதிர்காலத்துல இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் நமக்காக காத்துட்டு இருக்கு.